நான் உங்கள் பென்னிகுயிக் பாலசிங்கம். 1956 மொழிவழி பிரிவினை கமிட்டி, பசல் அலி தலைமையிலான கமிட்டி என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் ஒரு பகுதியில 35 விழுக்காட்டுக்கு மேலே இருந்தால் அந்த மொழி தெரிந்த அதிகாரிகள் அங்கு பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லு. இப்ப குறிப்பா தேவிகுளம் தாலுகாவை எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்கள் விழுக்காடு இன்றைக்கு குறைந்தபட்சம் 62 to 70 விழுக்காடு இருக்கிறாங்க தமிழர்கள். அப்ப இந்த 65 to 70 விழுக்காடு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பசல் அலி கமிட்டி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில அந்த பகுதியில தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தேவிகுளம் தாலுகாவில் தமிழ் மொழி பேச தெரிந்த அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனா அமர்த்தப்பட்டிருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. தேவிகுளத்தில் வாழக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் தேவிகுளம் தாலுகா அலுவலகத்திற்கு வந்து அங்கிருக்கக்கூடிய சப் கலெக்டர் ஆபீஸுக்கு வந்து ஒரு மனு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழில் கொடுக்க முடியாது. என்ன மொழியில கொடுக்கணும்? ஆங்கிலத்தில் கொடுக்க முடியாது. என்ன மொழியில கொடுக்கணும்? அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியான மலையாளத்தில் தான் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் பசல் அலி கொடுத்த அந்த உத்தரவாதம் காற்றில் பறக்க விடப்பட்டு விட்டதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அலுவலகங்கள்ல நீங்க தமிழ்ல கொடுக்கலாம், ஆங்கிலத்துல கொடுக்கலாம், ரெண்டு மொழியிலான மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு இங்க நியதி இருக்கும் போது கேரளாவில் மட்டும் தமிழ் ஒரு ஆட்சி மொழியாக இல்லை என்பதை விட ஒரு தாலுகா அலுவலகத்திற்கு போய் என்ன செய்ய முடியல, தமிழில் மனு கொடுக்க முடியவில்லை. தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை 3 தாலுகாக்களிலும் வாழக்கூடிய 5.5 லட்சம் தமிழர்களை என்ன செய்யணும்? மலையாளத்துல தான் மனு கொடுக்கணும். அவன் பிறந்த சான்று வாங்கணும், சாதி சான்று கேட்கணும், அவன் ஏதாவது படிப்புக்கான ஒரு உதவியாக கேட்க வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த மனு மலையாளத்தில் இருக்க வேண்டும் என்பது எதேச்சதிகாரம். அப்படின்னா நீங்க என்ன செய்றீங்க? பசல் அலி கொடுத்த அறிக்கையை நீங்க காட்டுல தூக்கி போடுறீங்க. இப்ப எங்களுக்கு என்ன தோணுது? உரிமை இல்லாத நாங்கள் அங்கு எப்படி வாழ முடியும் அடுத்த தலைமுறை என்கிற கேள்வி எழுகிறது. அதனாலதான் என்ன செய்யறோம், நாளை முதல் ஒரு கோரிக்கையை முன்வைக்க இருக்கிறோம். தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை ஆகிய 3 தாலுகாக்களை உள்ளடக்கி அதை ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும். அதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கையாக நாளையிலிருந்து அந்த முழக்கத்தை நாங்கள் எழுப்ப போகிறோம். 3 தாலுகாவையும் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றாக இணைத்து எப்படி டார்ஜிலிங் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய தேயிலை காட்டை உள்ளடக்கிய டார்ஜிலிங் மாவட்டத்தை நீங்க வந்து அது தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுத்தீங்களோ அதுபோல ஒன்று தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் யூனியன் பிரதேசமாக மாற்றி தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு விடிவை ஏற்படுத்த வேண்டும்.